நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சித்சபேஷா சிவ சிதம்பரம். நம சிவகாம்யை ஜெகதம்பிகே. திருச்சிற்றம்பலம். பெரியோர்களே, தில்லை சபாநாயகர் திருக்கோயிலிலே கார்த்திகை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்திலே எம்பெருமானார் ஆனாய நாயனார் குருபூஜை இனிதே நிகழ்ந்தேறியது. நாயனாரை பற்றி சற்றே சிந்திப்போம். நாயனார் சோழ நாட்டிலே ஒரு பகுதியாகின்ற மேற்கு மழநாடு என்ற நாட்டிலே திருமங்கலம் என்ற ஊரிலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்தார். ஆயர் குலத்திலே பசுக்களை மட்டும் மேய்க்கும் ஆயர்களுக்கு ஆனாயர் என்பது குலப்பெயராகும். நாயனாருடைய இயற்பெயர் அறியப்படவில்லை. அவருடைய பெருமை கருதி ஆனாயர் என்றே அழைக்கப்பட்டார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிள்ளைவாள், ஐயர்வாள் என்று இயற்பெயரை சொல்லாமல் மதிப்பாக அழைப்பதைப் போல நம்முடைய நாயனாரும் ஆனாயர் என்றே அழைக்கப்பட்டார். அவரை பற்றி கூறும்பொழுது அவர் தான் பிறந்த குலத்திற்கு பெருமை சேர்க்கும்படி இந்த பூமியிலே பிறந்தருளினார். திருநீற்றின் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். மனம், வாக்கு, காயம் ஆகிய முக்கரணங்களினாலும் சிவபெருமானுடைய திருவடியையே போற்றி தொழுது வணங்கி வந்தார். ஆயர் குலத்தை விளக்கிட வந்து உதயம் செய்தார். தூய சுடர்த்திரு நீரு விரும்பு தொழும்பு உள்ளார். வாயினின் மெய்யின் வழுத்து மனத்தின் வினைப்பாலில் பேயுடன் ஆடு பிரான் அடி அல்லது பேணாதார் என்று அவரை பற்றி கூறப்பட்டுள்ளது. அவர் மிகுந்த அன்போடு பசுக்களை மேய்த்து வந்தார். அவ்வாறு மேய்த்து வரும் பொழுது தானே அமைத்த மூங்கிலினால் ஆகிய புல்லாங்குழல், அந்த புல்லாங்குழலிலே சிவபெருமானுடைய ஐந்தெழுத்தையும் அன்போடு வாசித்து கொண்டு வருவது அவருடைய வழக்கமாக இருந்தது. பழங்காலத்திலே ஆயர்களிடத்திலே குழல் ஊதும் வழக்கம் இருந்தது என்பதனை ஆளுடைய பிள்ளையாருடைய தேவாரத்தை கொண்டு நாம் அறியலாம். எனைத்தோரூழி அடியார் ஏத்த இமையோர் பெருமானார் நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில் கனைத்த மேதி காணாது ஆயன் கைமேல் குழல் ஊத அனைத்தும் சென்று திரளும் சாரல் அண்ணாமலையாரே என்பது சம்பந்த பெருமானுடைய தேவாரம். இதனுடைய கருத்து, பல இடங்களிலும் மேய்ந்து கொண்டிருக்கின்ற மாடுகளை ஒன்று கூட்டி ஊருக்குள் அழைத்துச் செல்வதற்காக ஆயன் புல்லாங்குழல் ஊதுவதை பழக்கமாக கொண்டிருந்தான் என்பதாகும். ஆனால் நம்முடைய ஆனாய நாயனாரோ சிவபெருமானுடைய திருவடியிலே இருக்கின்ற எல்லையில்லாத அன்பினாலே இயல்பாகவே அந்த புல்லாங்குழலிலே அதன் உள்ளுரையாக, அதாவது கருத்தாக பரமேஸ்வரனுடைய பஞ்சாட்சரத்தை வைத்து ஊதிக்கொண்டு வந்தார். ஒரு கார்த்திகை ஹஸ்த நட்சத்திரத்தன்று அவர் தன்னுடைய பசுக்களை மேய்ப்பதற்காக தனக்கு தொண்டு செய்கின்ற வேலைக்காரர்களாக இருக்கின்ற ஏனைய ஆயர்களையும் அழைத்து கொண்டு அந்த திருமங்கலத்தை சுற்றி இருக்கின்ற முல்லை நிலத்திலே சென்று கொண்டிருக்கின்றார். அப்பொழுது வழியிலே அவர் ஓர் கொன்றை மரத்தினை பார்த்தார். அந்த கொன்றை மரம் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தது. இலை மறைத்த கொன்றை என்று அப்பர் பெருமான் கூறுவார். கொன்றை முழுவதும் பூத்துவிட்டால் அதனுடைய பச்சை இலைகள் காணாமல் போய்விடும். மரம் முழுவதும் பொன்மயமான மலர்களினாலேயே காணப்படும். அந்த கொன்றை மரத்தை கண்ட ஆனாயர் அதனை ஒரு கொன்றை மரமாக காணாமல் சிவபெருமானே தன்னுடைய தொங்குகின்ற நீண்ட தாழ்சடையின்கண் அடியார்கள் அணிவித்த கொன்றை பூக்களினால் ஆகிய சரங்களை தாங்கிக் கொண்டு தனக்கு காட்சி அளிப்பதாக பாவித்து விட்டார். இந்த பாவனையினாலே பெருமானுடைய சந்நிதியிலேயே தான் இருப்பாக நினைத்து கொண்டு தன்னுடைய உள்ளத்திலே பொங்குகின்ற அன்பினை தன்னுடைய புல்லாங்குழல் வழியாக வெளிப்படுத்தத் தொடங்கினார். சென்றணைந்த ஆனாயர் செய்த விரைத்தாமம் என மன்றல் மலர் துணர் தூக்கி மருங்கு தாழ் சடையார் போல் நின்றனரும் கொன்றையினை நேர் நோக்கி நின்று உருகி ஒன்றிய சிந்தையில் அன்பை உடையவர்பால் மடை திறந்தார் என்று சேக்கிழார் பெருமான் கூறுகின்றார்.
ஐந்தெழுத்தையே கருத்தாக கொண்டு நைவளம் என்ற பண்ணிலே தொடங்கி அதனுடைய வெவ்வேறு ஸ்வரங்களை கிராமம் செய்கின்ற முறையிலே பண்களை மாற்றி இவ்வாறு பலவிதமான இசை வடிவங்களிலே வெவ்வேறு ஸ்தாயிகளிலே இசை குற்றம் எதுவும் விளையாமல் தரமான உயர்ந்த இசையினை சிவபெருமானுடைய திருவடியை நினைத்த வண்ணமே அந்த புல்லாங்குழலிலே எழுப்பி விண்ணையும் மண்ணையும் நாகர் உலகத்தையும் இசை மழையினாலே நிரம்பச் செய்தார் நம்முடைய நாயனார். அந்த இசையிலே மயங்கி நாகர் உலகங்களிலே இருக்கின்ற மக்களெல்லாம் ஓட்டைகள் வழியாக பூமிக்கு வந்து சேர்ந்தார்கள். வான உலகத்திலே வாழ்கின்ற தேவர்களும் அந்த பெண்களும் அவர்களுடைய விமானங்களிலே பறந்து வந்து பூமியிலே இறங்கி இந்த இசையினை கேட்டு மகிழ்ந்தார்கள். வித்யாதரர்கள், சாரணர்கள், கின்னரர்கள் என்ற பலவிதமான சாதி தேவர்களும் இவ்வாறு திருமங்கலத்திற்கு எழுந்தருளினார்கள். தங்கள் கைகளிலே இருக்கின்ற கிளியின் வாயிலே கனிகளை ஊட்டிய வண்ணமே தேவஸ்திரீகள் எல்லாரும் பூமிக்கு வந்து இறங்கினார்கள். பகையினை மறந்து மயில் மீது பாம்பு இசையினை கேட்டு சுருண்டு விழுந்தது. பகையினை மறந்து தன் மகத் மத்தகத்திலே ஏறி அடிக்கக்கூடிய சிங்கத்தோடு உரசிக்கொண்டே பெரிய யானையானது அந்த புல்லாங்குழல் இசையை கேட்பதற்காக அருகே வந்து சேர்ந்தது. புலிவாய்க்கு அருகிலேயே புல்லினை வாயிலே கொண்டிருக்கின்ற மான் உரசிக்கொண்டு வந்து நின்றது. இந்த இசை மயமாக உலகினை செய்த நாயனார் இயல்பாகவே பகை கொண்டிருக்கின்ற விலங்குகளின் பகை உணர்ச்சியை தன்னுடைய இசைப்பெருமையினாலே போக்கியருளினார். வீசிக்கொண்டிருந்த காற்று இசைக்கு இடையூறு செய்யக்கூடாது என்று நின்று போயிற்று. அந்த காற்றிலே அசைந்து கொண்டிருந்த மரங்கள் அசையாமல் எழுதிய ஓவியம் போல் காணப்பட்டன. தொலைவிலே இருக்கின்ற மலையிலிருந்து கீழே விழுகின்ற அருவிகள் ஒலிக்காமல் இடையிலேயே உறைந்து போய் நின்றன. வானத்திலே பெயர்ந்து கொண்டிருந்த மேகக்கூட்டங்கள் அவை நகராமல் நின்று போயின. மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற மேகங்கள் மழையினை உடனே நிறுத்தின.
இடித்து முழங்குகின்ற மேகங்கள் இடிக்காமல் அடங்கின. அலைகளோடு எழும்புகின்ற பெரிய கடல் அந்த சப்தத்தினை உண்டாக்காமல் உறைந்து போயிற்று. இவ்வாறு தாவர ஜங்கமங்கள் எல்லாம் இசைமயமாக ஆனாய நாயனாருடைய புல்லாங்குழலிலிருந்து எழுகின்ற இசையினை கேட்டு எழுதிய ஓவியம் போல் ஆயின. அவைகளும் திரிகரண சுத்தி பெற்று சிவபெருமானுடைய திருவடியிலே அன்பை பெற்றன போலும். இவ்வாறு உண்மையான அன்பு கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயனாருடைய மனத்திலிருந்து அதன் அன்பிலே ஊறி எழுந்த இசையானது இந்த உலகத்திலே ஏமாற்ற முடியாத அம்பலவாணர் பொய்யன்பிற்கு எட்டாது பொன்மயமான மன்றத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற நடராஜ பெருமானுடைய திருச்செவியின் அருகிலே சென்று இந்த இசையானது பெருகியது. மெய் அன்பர் மனத்து அன்பின் விளைந்த இசைக்குழல் ஓசை வையம் தன்னையும் நிறைத்து வானம் தன் வயம் ஆக்கி பொய் அன்புக்கு எட்டாத பொற்பொதுவில் நடம் புரியும் ஐயன் தன் திருச்செவியின் அருகணையப் பெருகியதால். அந்த இசையினை கேட்டு எம்பிராட்டியோடு வான மார்க்கமாக விடை மீது எழுந்தருளினார் அம்பலவாணர். ஆனாயரு குழலோசை கெட்டருளி அருட்கருணை தானாய திருவுள்ளம் உடைய தவ வல்லியுடன் கானாதி காரணராம் கண்ணுதலார் விடையுகைத்து வானாறு வந்தணைந்தார் மதினாரும் சடைதாழ. எல்லோரும் நெருங்கி வரும்பொழுது தேவர்களுக்கு முன்பாக இறைவனை சுற்றியிருக்கின்ற கணநாதர்கள் நெருங்கி வந்தார்கள். வேறு ஒலிகள் இந்த புல்லாங்குழல் ஓசைக்கு இடையூறு செய்யாமல் அவர்கள் அதனை விலக்கினார்கள். சிவபெருமானுடைய ஐந்தெழுத்தையே உள்ளுரையாக கொண்டு அசைந்து எழுகின்ற குழல் நாதத்தினால் தன்னை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற நாயனாரை மிகவும் விரும்பி அருகிலே வந்தணைந்தார் அம்பலவாணர். அவர், நீ இவ்வாறு இந்த இசைக்கின்ற குழலோடு கூட இவ்வண்ணமே நம்முடன் திருக்கையிலைக்கு எழுந்தருள்வாயாக என்று சொல்லி அந்த குழல் ஊதிக்கொண்டிருக்கின்ற நிலையிலேயே ஆனாய நாயனாரை தம்முடன் அழைத்து திருக்கையிலைக்கு எழுந்தருளினார். நாயனாரும் தேவர்கள் எல்லாரும் புஷ்பமாரி பொழிய அந்த மந்தாரம் பாரிஜாதம் முதலிய புஷ்பங்கள் பூமியிலே பொன்மயமாக நிறைந்து விளங்க, எண்ணிக்கை இல்லாத அரிய பெரிய தவத்தை செய்கின்ற முனிவர் கூட்டங்கள் நெருங்க, அவர்களெல்லாம் வேத மொழிகளினாலே தோத்தரிக்க புல்லாங்குழல் இசைத்த வண்ணமே அம்பலவாணருடன் திருக்கையிலுக்கு எழுந்தருளினார் என்று இந்த புராணத்தை முடித்தருள்கின்றார் சேக்கிழார் பெருமான். இவ்வாறு இசை விரும்பும் கூத்தனை தூய அன்பின் இசையினாலே பரவி ஆனாய நாயனார் அவருடைய திருவடியை உறுதியாக பெற்றார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனாய நாயனாரை குறித்த திருத்தொண்டர் திருவந்தாதி பாடலோடு நாம் நிறைவு செய்வோம். தாயவன் யாவுக்கும் தாழ்சடை மேல் தனித்திங்கள் வைத்த தூயவன் பாதம் தொடர்ந்து தொல்சீர் துளையால் பரவும் வேயவன் மேல் மழநாட்டி விரிபுனல் மங்களக்கோன் ஆயவன் ஆனாயன் என்னை உவந்து ஆண்டு அருளினனே. நம்முடைய நடராஜ பெருமானுடைய திருக்கோயிலிலே பொது தீட்சிதர்களினாலே அறுபத்து மூவருடைய குரு பூஜைகளும் அவரவர் நட்சத்திரத்திலே சிறப்பாக மூலத்தானத்திற்கும் உற்சவமூர்த்திக்கும் அபிஷேகங்கள் செய்து உற்சவமூர்த்தியை புறப்பாடு செய்து இரவு இரண்டாம் காலத்திலே நடராஜ பெருமான் முன்பு தரிசிக்க தரிசிக்கச் செய்து நடராஜ பெருமானுடைய நிர்மால்யங்களை சாத்தி அவருக்கு அடுக்கு தீபாரதனை மற்றும் பஞ்சகலி தீபாரதனைகளை காட்டி உபசரித்து சிற்றம்பலத்தை சுற்றி நம்முடைய நடராஜ பெருமானுடைய திருக்கோயிலிலே பொது தீட்சிதர்களினாலே அறுபத்து மூவருடைய குரு பூஜைகளும் அவரவர் நட்சத்திரத்திலே சிறப்பாக மூலத்தானத்திற்கும் உற்சவமூர்த்திக்கும் அபிஷேகங்கள் செய்து உற்சவமூர்த்தியை புறப்பாடு செய்து இரவு இரண்டாம் காலத்திலே நடராஜ பெருமான் முன்பு தரிசிக்க தரிசிக்கச் செய்து நடராஜ பெருமானுடைய நிர்மால்யங்களை சாத்தி அவருக்கு அடுக்கு தீபாரதனை மற்றும் பஞ்சகலி தீபாரதனைகளை காட்டி உபசரித்து சிற்றம்பலத்தை சுற்றி வந்து பேரம்பலத்திலே மீண்டும் இறக்கி வைத்து இவ்வாறு சிறப்பாக அறுபத்தி மூணு குரு பூஜையும் செய்கின்றார்கள். இவ்வாறு ஒவ்வொரு நாயனாருக்கும் சீரும் சிறப்புமாக தில்லை சபாநாயகர் திருக்கோயிலிலே நிகழ்வதை நீங்கள் எல்லாரும் அறிவீர்கள். அவ்வண்ணமே கார்த்திகை அஸ்த நட்சத்திரத்திலே எம்பெருமானார் ஆனாய நாயனாருடைய அந்த உற்சவமும் சிறப்போடு நிறைவேறியது. நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. சித்சபேஷா சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.